ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Mister Bharath Vlogs, K B R real estate. இந்த ஷார்ட்ஸில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான ரெட் சாயில் மண்ணாக இருக்கக்கூடிய ஃபார்ம் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பண்ணை நிலங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குங்க. லேண்டு ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக தாங்க இருக்கும். சிங்கிள் ஓனருங்க. புஞ்ச லேண்டு, வில்லேஜுக்கு நியர்பைலே இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டியோடு இருக்குது, தண்ணீர் வசதியோடன்னு இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இபி லைன் கனெக்ஷனும் இருக்குது. கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. டவுனுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் ப்ளஸ் நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சரும் பண்ணிக்கலாம். டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேசி கம்மி பண்ணி நெகோஷியேட் பண்ணி வாங்கி தர முடியும், கண்டிப்பாக வா வாங்கி தரேங்க. இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் ப்ரெஸ்.